ஹாய் காய்ஸ், இன்னைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியா பற்றி பேசலாமா? இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னது எல்லார் மைண்ட்லையும் ஃபர்ஸ்ட் தோணுது கோல்டாக தான் இருக்கும். கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி இதில் நம்ம எல்லாரும் எந்த அளவுக்கு அவேர்னஸோட இருக்கோம்னு பார்த்துடலாமா? இதுக்கு ஒரு சின்ன கால்குலேஷன் சொல்கிறேன், நீங்களும் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. ஓகே, மார்க்கெட் ப்ரைஸ் படி இன்னைக்கு ஒரு கிராம் தங்கத்தோட விலை எட்டாயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபா. எட்டு கிராம் அதாவது ஒரு பவுன் தங்கத்தோட விலை அறுபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா. ஒரு கிராம் செம்பு விலை எட்டு ரூபா ஐம்பத்தெட்டு பைசா. ஒன்றரை கிராம் செம்பு விலை பன்னிரெண்டு ரூபா எண்பத்தி ஏழு பைசா. ரவுண்டாக பதிமூணு ரூபான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கோல்டை பற்றி பேசல ஏன் செம்பு ரேட் சொல்கிறேன்னு யோசிக்கிறீங்களா? நம்ம அணியக்கூடிய நகைகள் எல்லாமே டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு. இந்த டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டில் ஒரு பவுனுன்றது ஆறரை கிராம் தங்கமும் ஒன்றரை கிராம் செம்பும் சேர்ந்தது தான். சரி, அந்த ஆறரை கிராம் தங்கத்தோட விலை ஐம்பத்தி நாலாயிரத்தி பதினஞ்சு, ஒன்றரை கிராம் செம்பு விலை பதிமூணு. அப்போ ஒரு பவுன் தங்கத்தோட அடக்க விலை இன்னைக்கு ஐம்பத்தி நாலாயிரத்தி இருபத்தி எட்டு ரூபா. ஆனால் மார்க்கெட்டில் ஒரு பவுன் எவ்வளோக்கு கொடுக்குறாங்க? அறுபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா. அப்போ அவங்களுக்கு லாபம்ன்றது பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா. இதோட விட மாட்டாங்க, சேதாரம் ஒன்றரை கிராம் போடுவாங்க, அது பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு. அப்போ ஒரு பவுனுக்கு மொத்த லாபம்ன்றது இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ரூபா அவங்களுக்கு கிடைக்குது. இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு இதை பற்றின ஒரு ஐடியா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. நகையாக வாங்குறதுல பெரிய அளவில் லாபம் இல்லை. எப்படி கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு, இது வந்து செம்பு கலப்படமற்ற பியோர் கோல்டு. இது ஒரு கிராம் இன்னைக்கு ஒன்பதாயிரத்தி அறுபத்தி ஆறு ரூபா, ஒரு பவுன் எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு ரூபா. இதை நம்ம பாராவோ இல்லை காயினாவோ வாங்குறதுன்றது என்றைக்குமே லாபமானது. அது பல மடங்கு நமக்கு லாபத்தை பெருக்கி தான் கொடுக்கும். அதே நகையாக பண்ணும்போது சேதாரம், இந்த மாதிரி செம்பு கலப்பு இதெல்லாம் இருக்கிறதுனால அது நமக்கு பெரிய அளவில் லாபத்தை கொடுக்காது. ஸோ கோல்டு இன்வெஸ்ட் பண்ணணும்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட்ல பாராவோ காயினாவோ வாங்குறது தான் புத்திசாலித்தனம். அடுத்ததாக ஒரு கூடுதல் தகவல் சொல்கிறேன். சில பல நிதி வல்லுநர்களால் கணிக்கப்பட்டிருக்க விஷயம் இந்த பங்கு சந்தை நிலவரத்தை வச்சு வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள, டிசம்பருக்குள்ளன்னு கூட வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள தங்கம் ஒரு பவுனுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஏறும்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது நிச்சயமாக லாபம் தான். ஜான்வரியில் இதை பற்றி பேசலாம். Thank you.